Friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது லஞ்சுக்கு டின்னருக்கு ஏற்ற ஒரு Dish தாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நான் இன்றைக்கி Palakkai Gravy தாங்க பண்ண போகிறேன். இது இங்கிலீஷில் ஜாக் ஃப்ரூட் சொல்லுவாங்க இல்லைங்களா? இங்கே நார்த் சைட்லாம் இதை நிறைய இந்த மாதிரி காயாக இருக்கும் போதே பிஞ்சாக இருக்கும் போதே இந்த மாதிரி வாங்கி Gravy, பிரியாணி, பலவ் எல்லாம் பண்ணுவாங்க. அது மாதிரி தாங்க நானும் இன்றைக்கி பண்ண போகிறேன். இது முறைப்படி பார்த்தா கேரளாக்காரங்க நிறைய யூஸ் பண்ணுவாங்க. காயாவும் பழமும். நம்ம பழம் தான் சாப்பிட்ருப்போம் சென்னை வாசிகள்லாம் நிறைய. இப்போ இதுலேயே நிறைய Dish செய்கிறாங்க. வாங்க நம்ம பார்த்துக்கலாம். இதை முதல்ல நான் நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அரை கிலோ எடுத்திருக்கேங்க. இதை அப்படியே அவங்களே கட் பண்ணி கொடுத்துருவாங்க இங்கெல்லாம் க்ளீன் பண்ணி. இது அரை கிலோ இருக்குது மொத்தம் டோட்டல். இப்போ இதில் இதுக்கு தேவையான அளவு தண்ணி விடுவோம். இதில் இருந்தால் பலாக்காய் தோல் நிறைய இருந்தாலும் அதுவும் எடுத்துகிட்டு இந்த பலாக்காயும் இதிலே போட்டுக்கலாம். சாரி, பலாக்காயின்னு சொல்லிட்டாங்க, இது பலாக்கொட்டை. பலாக்கொட்டையை நான் தோலெல்லாம் எடுத்துகிட்டு அதையும் இதிலே சேர்த்துக்கிறேன். நம்ம இதையும் Gravy வச்சுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாங்க. போதும், இது முழுகிற அளவுக்கு இருந்தாலே போதுங்க. இந்த அளவுக்கு. ஏன்னா இந்த தண்ணியை நம்ம ஊற்றிடுவோம், இது தேவையில்லைனால வேஸ்ட்டு. இப்போ அடுப்பை வச்சுக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு மஞ்சள் பொடி போட்டுக்கலாங்க கொஞ்சம். இப்போ இந்த காய்க்கு தேவையான அளவு ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டேங்க. சரிங்களா? இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஒரே ஒரு விசில் தாங்க, ரொம்ப வேணாம். ஒரு விசில் விட்டு அது ஸ்டீம் இறந்தவரை நம்ம விட்டுடலாம். அதனால் ஒரு விசில் வந்ததும் இதை ஆஃப் பண்ணிடலாங்க. பார்க்கலாம். இப்போ இந்த Gravy க்கு தேவையான ஒரு மூணு வெங்காயம், மூணு பச்சை மிளகாய், ஒரு நாலு தக்காளி எடுத்துக்கோங்க. தக்காளி நல்லா பெருசாக இருந்தால் மூணு போட்டால் போதும். இது சின்னதாக இருக்குது, அதனால நான் நாலு தக்காளி எடுத்திருக்கேன். இப்போ இந்த வெங்காயமும் பச்சை மிளகாவும் தனியாக அரைச்சிக்கலாம். இந்த தக்காளியை தனியாக அரைச்சிட்டு வந்துடுறேன், பார்க்கலாங்க. அதுக்குள்ளே இது ஒரு விசில் வந்துடும், பார்க்கலாம். அடுப்பை வச்சிட்டாங்க, கடாய் வச்சிட்டேன். இப்போ நம்ம தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். நம்ம இந்த பலாக்காயை வந்து இப்போது ஃப்ரை பண்ணுவோங்க. அதனால கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக விட்டுக்கலாம். அப்புறம் நம்ம எடுத்துடலாம் அதை Gravy வைக்கும் போது. இப்போ பலாக்காய் வந்து ஒரு விசில் வந்துடுத்துங்க. வந்து ஸ்டீமெல்லாம் கா ரிலீஸ் ஆன அப்புறம் நான் இதை தண்ணியெல்லாம் இருத்து வச்சுருக்கேங்க. இப்போ அது எண்ணெய் சூடாகட்டும், நம்ம இதை ஃப்ரை பண்ணிப்போம். எண்ணெய் சூடாகிடுத்துங்க. இப்போ நம்ம ஃப்ரை பண்ண போட்டுடலாம். கிட்டத்தட்ட இது சிக்கன் Gravy, மட்டன் Gravy பண்ணுற மாதிரி தாங்க. ரொம்ப டேஸ்ட் வைஸ் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. செஞ்சு பாருங்கள். நம்ம சென்னையில் இருக்கிறவங்க எவ்வளோ பேர் செ செய்வாங்கன்னு தெரியாது, ஆனால் இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க.
இது இது பிரியாணி புலாவ் கூட ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுதான் இது கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகட்டாங்க, பார்க்கலாம். அவ்வளோதாங்க, இது ஃப்ரை ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு போ போதுங்க. ரொம்பவும் கோல்டன் ஆகிடக்கூடாது, அந்த சாஃப்ட்னஸ்ஸு கொஞ்சம் இருக்கணும் அதில், சரிங்களா? அவ்வளோதான், எடுத்துடலாம். நம்ம எடுத்துட்டு இதில் இருக்கிற எக்ஸ்ட்ரா எண்ணெயும் நம்ம எடுத்துடலாங்க. எவ்வளோ நமக்கு Gravy க்கு தேவையோ அவ்வளோ விட்டுட்டு மீதியெல்லாம் எடுத்துடலாம். பார்க்கலாம். பாருங்கள், ஒரு கிண்ணம் எண்ணெய் எடுத்துட்டேங்க நான். இப்போ மீதி இருக்கிற எண்ணெயில் நம்ம தாளிப்போம். ரெண்டு பிரிஞ்சி இலை, ஒரு பத்து மிளகு, கால் டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் சீரகம், ஒரு பட்டை, நாலு லவங்கங்க போட்டுக்கலாம். போட்டுட்டு வெங்காயம் அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அதையும் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டாச்சுங்க. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துப்போங்க. ஒரு டீஸ்பூன். இது நல்லா வதங்கிட்டோங்க. இப்போ நம்ம தக்காளி அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாங்க. ஸ்டவ் ஸ்லோ பண்ணிடலாம். ஒன்றரை டீஸ்பூன் தனியா பொடி, அரை டீஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் பொடி எடுத்திருக்கேன். அப்படி உங்கள்கிட்ட காஷ்மீரி மிளகாய் பொடி இல்லைன்னா நீங்கள் மிளகாய் பொடியை ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா. நான் வந்து சிக்கன் மசாலா ஒரு டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேங்க. நீங்கள் சிக்கன் மசாலா சாப்பிடல, நீங்கள் வெஜிடேரியன்னா கிச்சன் கிங் மசாலா கூட சேர்த்துக்கோங்க. அது ரொம்பவே நல்லா சுவையை கூட்டுங்க, அதனால தான், சரிங்களா? இப்போ நம்ம போட்டுக்கலாம். மஞ்சப்பொடி ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். மஞ்சப்பொடி ஒரு அரை டீஸ்பூன். இப்போ இது வதங்கிட்டுங்க. தக்காளியும் அரைச்சிட்டு வந்து ஊற்றிடலாம். ஸ்லோ பண்ணிவிட்டு வதக்கலாங்க. ஸ்லோ பண்ணிவிட்டு நான் ஃப்ளேமை இப்போ வதங்கட்டும். தக்காளி எடுத்துன்னு வந்துடுறேன். இப்போ தக்காளியும் ஊற்றிடலாங்க. ஆ இப்போ நம்ம ஃப்ளேமை ஃபாஸ்ட் ஹையில் வச்சுட்டோங்க. இப்போ இது நல்லா எண்ணெய் பிரியட்டோங்க, பார்க்கலாம். எண்ணெய் பிரிஞ்சிடுதுங்க. கொஞ்சம் இந்த இந்த நேரத்தில் பச்சை கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு நம்ம தண்ணி விட்டுக்கலாங்க.
ஏன்னா நம்ம பலாக்காயை வந்து நல்ல ஒரு விசில் விட்டு ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம். அதனால் இது கொதி வந்த அப்புறம் நம்ம சேர்க்கலாங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா பலாக்காயில் நம்ம உப்பு போட்டிருக்கோம் ஆல்ரெடி. நல்லா ஒரு கால் டீஸ்பூன் பக்கம் நான் உப்பு போடுறேன். இது சப்பாத்திக்கு, வெரைட்டி ரைஸ்க்கு, வெள்ளை சாதத்துக்கு கூட வச்சு சாப்பிட கூட சூப்பர் சூப்பராக இருக்குங்க. அருமையாக இருக்கும் அந்த Gravy. செஞ்சு பாருங்கள். இந்த சீசனில் நமக்கு பலாக்காய் கிடைக்கிறதுனால செஞ்சிங்கன்னா, ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும் நல்லா இருக்குதா. பாருங்கள், நல்லா கொச்சிட்டு இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் பலாக்காவை போட்டுடலாம். இதில் இது ஒரு அஞ்சு ஆறு நிமிஷம் வரலும் நல்லா வேகட்டுங்க. பார்க்கலாம். பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆயிடுத்துங்க. அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் ஆயிடுத்து. பாருங்கள், சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு Gravy கரெக்டாக பதமாக இருக்குது பாருங்கள். அவ்வளோதாங்க. நான் இந்த திக்கு தாங்க வச்சுருக்கேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தின்னாக வேணும், தண்ணியாக வேணும்னா நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி இதை மாற்றிக்கோங்க, சரிங்களா? இப்போ நான் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்றேன். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குங்க. நாங்கள் வந்து இதை சப்பாத்தி கூட டின்னருக்கு சாப்பிட போகிறோம். அதனால கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா இதை உங்களுக்கு ஏற்ற மாதிரி லிக்விட் பண்ணிக்கோங்க. எனக்கு இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குங்க. இப்போ இதில் கொத்தமல்லி தழை தூவிடலாங்க. நீங்கள் யோசிப்பீங்க பலாக்காய் வெந்துதா இல்லையான்னு வெந்துட்டுருக்கோங்க. ஆல்ரெடி நம்ம ஒரு விசில் விட்டதுனால அது அப்போவே நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக வெந்துடுது. இதை செக் பண்ணணும்னு அவசியமே இல்லை. கரெக்டாக நல்லா வெந்துடுது பாருங்கள். எடுத்து தான் தனியாக பிரியும். அதனால தான் நான் செக் பண்ணல. அவ்வளோதாங்க. இதை நான் இப்போ உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேன். பாருங்கள், கலர்ஃபுல்லான டேஸ்டியான ஒரு பலாக்காய் கிரேவிங்க. நீங்கள் செஞ்சு நான் எப்படி சொன்னேனோ அதே மாதிரி செய்யுங்க. மட்டன் நான்வெஜ் செய்கிறவங்களுக்கு இது ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் செஞ்சிடலாம். நீங்கள் இதுக்கு ரொம்ப பெஸ்ட்டு என்னென்னா சப்பாத்தி, பராட்டா இது கூட ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. காம்பினேஷன் அதுதான் ரொம்ப நல்லாயிருக்கும். இருந்தாலும் வெரைட்டி ரைஸ்க்கும் நல்லா தான் இருக்கும். வெள்ளை சாதத்தோட கூட போட்டு கூட நீங்கள் சாப்பிட்லாங்க. Side dish ஆக கூட வச்சு சாப்பிட்லாம். இது நீங்கள் ஒரு வாட்டி நான் சொன்ன மாதிரியே இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்பவே நல்லாயிருக்குங்க. ரொம்பவே அருமையாக இருக்கும். நானும் ஈஸியாக குயிக்காக தான் பண்ணி காட்டினேன் உங்களுக்கு. மசாலாவும் அவ்வளோ கிடையாது. அதே மாதிரி தான் நீங்கள் வெஜிடேரியனாக இருந்தாக்கா இது கிச்சன் கிங் மசாலா சேர்த்துக்கோங்க. அந்த சிக்கன் மசாலா அவாய்ட் பண்ணுங்கள். நான்வெஜ்ஜு சாப்பிட்றவங்களா இருந்தால் நீங்கள் சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. ரொம்பவே நல்லாயிருக்குங்க. ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற video உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.